முருகு என்றால் அழகு. அழகுக்கே உரித்தான கந்தக் கடவுள் நம் சொந்த கடவுள். யாமிருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. எளியோரை காக்கும் இறைவனாக முருகப்பெருமான் அறியப்படுகிறார். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்பது வாக்கு. அதற்கேற்ப உலகெல்லாம் உள்ள குன்றுகளில் கோவில் கொண்டுள்ளார் நம் முருகப்பெருமான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நம் முருகப்பெருமானுடைய பிறப்பு பற்றிய புராண கதைகள் என்ன, முருகப்பெருமான் முற்பிறவியில் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. படைக்கும் கடவுளான பிரம்மாவின் மனதில் இருந்து 4 ஆண் குழந்தைகள் பிறந்தது. இவர்களை பிரம்மதேவர் பூமியில் மக்கள் தொகை பெருக்கத்திற்காக படைத்தார். அந்த 4 பேர் சனகர், சனானந்தர், சனத்குமாரர் மற்றும் சனாதனர் ஆகும். ஆனால் இந்த 4 பேரும் தங்களை படைத்த பிரம்மாவின் விருப்பத்தை மீறி இல்லற வாழ்க்கையில் புகாமல் பிரம்மச்சரிய ஆசிரம வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தனர். அண்டம் முழுதும் சுற்றி ஆன்மீகத்தை பரப்பி வந்தனர் என இந்து சமய புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள் வாயிலாக நாம் அறிய முடிகின்றது. இந்த 4 பேரும் யோக நிலையில் சின்முத்திரை காட்டி அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியிடம் ஆத்ம வித்தை மௌனமாக அறிந்தவர்கள். இவர்கள் 4 பேரும் சிறு வயதிலேயே வேதங்களை கற்று தேர்ந்து சிறந்த ஞானிகளாகவும் யோகிகளாகவும் சித்தர்களாகவும் ஆனார்கள். இவர்களுக்கு உலகளாவிய ஆற்றல் வழங்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் சுதந்திரமாக உலா வந்தனர். இதில் பிரம்மாவின் ஒரு புத்திரரான சனத்குமாரர் எவ்வித ஆசையும் இல்லாதவர், மகா ஞானி. உள்ளும் புறமும் எல்லாம் ஒன்று என்று சதா காலமும் உணர்ந்திருந்தவர். இப்படிப்பட்டவருக்கு விசித்திரமான கனவு ஒன்று வந்தது. கனவில் தேவர்களும் அசுரர்களும் சண்டை போட்டுக்கொள்கிறார்கள். அதில் இந்த சனத்குமாரர் தேவ சேனாதிபதியாக யுத்தம் செய்து அசுரர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்கின்றார். திடுக்கிட்டு எழுந்த சனாதனர் ஆச்சரியப்பட்டு இந்த கனவை பற்றி தன் தந்தையான பிரம்மதேவரிடம் சொல்கிறார். அதற்கு பிரம்மதேவர், குழந்தாய், நீ பூர்வ ஜென்மத்தில் வேத அத்தியாயனம் செய்தாய். அதில் தேவ அசுரர்கள் யுத்தம் வருவது போல் உன் மனசில் ஆழ பதிந்துவிட்டது. வேதத்தில் உனக்கு இருந்த ஆழ்ந்த பிடிமானத்தால் அசுரர்களை எல்லாம் நாமே சம்மாரம் செய்துவிட மாட்டோமா என்று பூர்வ ஜென்மத்தில் ஆத்திரப்பட்டாய். அதுதான் உனக்கு இந்த ஜென்மாவில் தொடர்ந்து கனவாக வருகின்றது என்றார் பிரம்மா. மேலும் நீ பிரம்ம ஞானி. உனக்கு கனவில் என்ன வந்தாலும் அது ஒரு நாள் நிஜமாகவே நடந்துவிடும். நீ யதார்த்தமாகவே ஒரு நாள் தேவசேனாதிபதியாக அசுர சம்ஹாரம் செய்யத்தான் போகிறாய். இந்த ஜென்மத்தில் நீ ஞானியாகி தேவர் அசுரர் எல்லாம் ஒரே பிரம்மம் என்று இருப்பதால் இன்னொரு ஜென்மா எடுத்து இதை செய்ய போகிறாய் என்றார். பரம சத்தியத்திலே ஸ்திரமாக நின்ற சனத்குமாரர் எதை நினைத்தாலும் கனவில் நினைத்தால் கூட அது சாத்தியமாகிவிடும். ஆத்ம ஞானம் பெற்ற சனாதனர் ஆத்மார்த்தமாக பரபிரம்மத்தை தன்னில் தானாக அனுபவித்து கொண்டு உட்கார்ந்து விட்டார். உலகெல்லாம் அவருக்கு சொப்பனமாகி விட்டதால் இந்த கனவை பற்றி மறந்துவிட்டார். சனத்குமாரர் கண்ட கனவு கனவாகவே போய்விடக்கூடாது என்று பரமேஸ்வரனும் பார்வதி தேவியும் எண்ணினார்கள். பல ஆண்டு காலம் தவம் இருக்கும் யோகிகளுக்கு காட்சி தரும் இருவரும் சனாதனர் தவமேதும் செய்யாமலேயே அவருக்கு காட்சி கொடுத்தனர். சனத்குமாரர் வந்தவர்களை கண்டு கொள்ளவே இல்லை. நான் ஒன்றும் இவர்களை நினைத்து தவம் இருக்கவில்லையே, எதற்காக இங்கே வந்தார்கள் என்று எண்ணினார். அவர்களிடம் பேசக்கூடவில்லை. பார்வதியும் பரமேஸ்வரரும் வெகுநேரம் நின்று பார்த்தார்கள். ஒரு பலனும் இல்லை. இப்படி ஒரு மகா ஞானியாக ஒரு பிள்ளை இருப்பதைக் கண்டு உள்ளுக்குள் மகிழ்ந்து வெளியே பொய் கோபத்துடன் அவரிடம் பேச்சை துவங்குவது போல் நடித்தார் சிவபெருமான். ஏ சனத்குமாரா, நீ மகா ஞானியாக இருக்கலாம். அதற்காக லோகமாதா பிதாக்களான எங்களையே அவமதிக்கும் அளவு உனக்கு கர்வமா? வந்தவர்களை வாருங்கள் என்று அழைத்து உபசரிக்கும் பண்பு கூட உன்னிடம் இல்லையே என்று கேட்டார். சனத்குமாரர் எதற்கும் அஞ்சாதவர். அருமையாக பதிலளித்தார். உலகில் எல்லாரையும் கடவுளாக பார்ப்பவன் நான், நீங்களும் அதில் ஒருவர். உம்மை கண்டு என் உடல் வேண்டுமானாலும் அச்சப்படலாம், ஆனால் ஆன்மா நடுங்காது என்றார். உடனே சிவபெருமான், சரி போகட்டும், ஏதாவது வரம் கேள், தந்துவிட்டு போகிறேன் என்றார். இதற்கும் சனத்குமாரர் அஞ்சாமல் பதிலளித்தார். எனக்கு எந்த வரமும் தேவையில்லை, வேண்டுமானால் என்னிடம் நீங்கள் வரம் கேளுங்கள் என்று சனத்குமாரர் கூறினார். அதற்கு சிவபெருமான், இப்பேற்பட்ட மகா ஞானியான நீ பிரம்மாவிற்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறாய். பிரம்மா செய்த பாக்கியம் எனக்கும் கிடைக்கும்படியாக வரம் கொடுப்பாய். இன்னொரு ஜென்மாவில் நீ எனக்கு புத்திரனாக பிறக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்றார். அதற்கு சனாதனர், அவ்வளவுதானே, ஆனால் வரம் கேட்ட நீங்கள் மட்டும்தான் என்னை பெற வேண்டும். இதோ உங்கள் அருகில் நிற்கும் இந்த தாய் என்னிடம் ஏதும் கேட்கவில்லை. ஒருவர் கேட்காமல் ஒன்றை கொடுக்கக்கூடாது என்கின்றது சாஸ்திரம். எனவே தாயின் சம்பந்தமில்லாமல் நான் பிறக்க வேண்டும் என்று கூறினார். சனத்குமாரர் சொல்வதெல்லாம் சாத்தியமாகிவிடும் என்பதால் ஈஸ்வரனை மட்டும் பார்த்து உனக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்றாரே தவிர அம்பாளையும் சேர்த்து உங்களுக்கு பிள்ளையாக பிறப்பேன் என்று சொல்லவில்லை. இதை கேட்ட பார்வதி தேவி பதறிப்போனார்கள். சனத்குமாரா, இது நியாயமில்லை. என் கணவர் ஒன்றை கேட்கிறார் என்றால் அது என்னையும் உத்தேசித்துதான்.
கணவருக்குள் மனைவி அடக்கம் என்பதை அறிவாய் அல்லவா என்று கேட்டார். சனத்குமாரர் சற்று யோசித்து பார்த்து, அதற்காக நான் நேரடியாக உன் வயிற்றில் பிறக்க மாட்டேன் என்று கூறினார். இந்த லோகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் என் குழந்தைதான் என்றாலும் இப்படிப்பட்ட ஒரு பிரம்ம ஞானி மறுபடியும் பிறக்கும் போது அவன் எனக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று அம்பாளுக்கு ஆசை இருந்தது. அம்மா, நீங்கள் சொல்வது நியாயம்தான். ஆனாலும் நான் ஈஸ்வரனிடமிருந்து மட்டுமே பிறப்பேன் என்று கூறினார். அம்பாளுக்கு மனம் வேதனையாக இருந்தது. அம்பாள் வெகு நேரம் யோசித்து பிறகு, ஆதியில் பரமேஸ்வரர் பஸ்மாசுரனுக்கு வரம் தந்திருந்தார். இந்த வர பலத்தால் அவன் யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் பஸ்மமாகி விடுவார்கள். வரம் பலிக்கிறதா என்று பரமேஸ்வரனிடமே பரீட்சை பார்க்க வந்தான் பஸ்மாசுரன். சிவபெருமான் மகாவிஷ்ணுவை அழைத்து கொண்டு பஸ்மாசுரனை வதம் செய்ய கிளம்பிவிட்டார். பார்வதி தேவியால் பரமேஸ்வரனின் பிரிவை தாங்க முடியவில்லை. அப்படியே உருகிவிட்டார்கள். அவர் சரீரம் உருகி ஒரு ஜலாசயமாக, அதாவது நீர்நிலையாக ஆகிவிட்டது. அதுதான் சரவண பொய்கை. பிறகு பஸ்மாசுரன் மறைந்து சிவபெருமான் வந்ததும் அம்பாள் தன் திவ்ய தேகத்தை எடுத்து கொண்டார்கள். இருந்தாலும் அவர்கள் பதிவிரதா தர்மத்திற்கு அடையாளமாக சரவண பொய்கையும் உருவாகியிருந்தது. சரவண பொய்கை சாக்ஷாத் அம்பாளில் சரீரம்தான், அதாவது உடல்தான். இது அம்பாளுக்கு நினைவுக்கு வந்தது. அதனால் சனத்குமாரர் அடுத்த ஜென்மத்தில் பரமேஸ்வரரிடம் இருந்து தோன்றினாலும் அதை அம்பாள் சரவண பொய்கை, அதாவது தன் சரீரத்தில் தாங்கி சுப்பிரமணிய ஸ்வரூபமாக தருவதென்று முடிவு செய்தார்கள். சனத்குமாரர் அடுத்த பிறவியில் முருகப்பெருமானாக பிறந்த கதை. சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து அதிபயங்கரமான நெருப்பு பிழம்பு ஏற்பட்டது. தீப்பொறிகள் பறந்தது. அந்த அனலின் வேகத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் ஓடினர். பார்வதி தேவியாலும் அந்த வேகத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து பறந்த நெருப்பு பொறிகள் ஜொலிக்கும் 6 நெருப்பு பந்துகளாக மாறின. அந்த 6 சுடர்களும் வாயு தேவனால் கையில் ஏந்தப்பட்டு சரவண பொய்கையில் கொண்டு சேர்க்கப்பட்டது. அதாவது பார்வதி தேவி சரவண பொய்கையாக மாறியிருந்த அந்த இடத்தில் கொண்டு சேர்க்கப்பட்டது. ஆகவே சனத்குமாரர் பார்வதி தேவியின் ஸ்பரிசத்தை தொட்டு முருகப்பெருமானாக அவதரிக்கிறார். அந்த நெருப்பு பந்து சரவண பொய்கையை தொட்டதும் 6 தாமரையில் 6 குழந்தைகளாக மலர்ந்தது. அந்த 6 குழந்தைகளை வளர்க்க சிவபெருமான் கார்த்திகை பெண்களை நிர்ணயிக்கிறார். கார்த்திகை பெண்கள் குழந்தைகளை வளர்த்து வந்தனர். பின்னர் பார்வதி தேவி தாய் பாசத்துடன் அந்த 6 குழந்தைகளை அள்ளி அணைத்ததும் 6 முகம் 12 கைகளுடன் முருகப்பெருமான் ஆறுமுக சுவாமியாக அவதரித்தார். பிறகு சனத்குமாரர் கண்ட கனவுபடி தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாகி அசுரர்களை சம்ஹாரம் செய்து இடம் தெரியாமல் ஆக்கினார். இந்த லோகத்தையும் ரட்சித்தார் இந்த சரவணபவன். அவருக்கு எத்தனையோ பெயர்கள் இருந்தாலும் இதுவே ஷடாஷரி ஆறெழுத்து என்று மகா மந்திரமாக இருக்கின்றது. சரவணமாக இருக்கும் அம்பாளின் மகிமை இது. சனத்குமாரர்தான் ஸ்கந்தர் என்று சந்தோக்கிய உபனிஷத்திலும் சொல்லியிருக்கிறது. அதில் அவரே ஞான பண்டிதர் என்பதும் தெளிவாக தெரிகின்றது. சனத்குமாரர்தான் சரவணனான ஞான பண்டிதர். ஆம், இந்த சனத்குமாரரே சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தாயின் சம்பந்தமில்லாமல் பிறந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு சூரபத்மனை சம்ஹாரம் செய்து உடை மீது கூட ஆசை இல்லாமல் பழனியில் கோவணத்துடன் அருள் செய்யும் நம் முருகப்பெருமான். இந்த தகவல்கள் திரிபுரா ரகசியம் என்ற கிரந்த நூலில் உள்ளது. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.